Hello guys, welcome back to my channel. This is Geethu lifestyle. இன்றைக்கி நம்ம எல்லோரும் சேர்ந்து எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெடி சென்னை ரெட்ஹில்ஸில் இருக்கக்கூடிய ஸ்ரீதேவி வீரமாகாளி அம்மன் கோவிலுக்கு தான் போக போகிறோம். வாங்க எல்லோரும் போகலாம். சென்னையில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு ஒரு வாட்டியாச்சும் போயிட்டு வாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். மேப்பில் போட்டிங்கன்னா கூட ரூட் காட்டும். அப்படி பஸ்ஸில் வரீங்க அப்படின்னு சொன்னால் redhills பஸ் ஸ்டாப்பில் இறங்கிட்டு five to ten minutes walkable டிஸ்டன்ஸ்லேயே இந்த கோவில் இருக்குது. அங்கே யார்கிட்ட கேட்டிங்கனாலும் வழி சொல்லுவாங்க. நீங்களே மேப் போட்டிங்கனாலும் உங்களுக்கு காட்டும். ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து செவன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்குள்ளே தான் இருக்குது. இதுதான் கோவிலுடைய ஃப்ரண்ட் வியூ. நம்ம வேண்டின வரங்களை நம்ம வேண்டின மாதிரி சீக்கிரமாக நடத்தி கொடுக்கக்கூடிய அம்மன். வேலைக்காகவும் திருமண தடை தள்ளி போகுது, திருமணம் தள்ளி போகுதுனாலும், வேலை கிடைக்கல, படிப்பு முடிச்சிட்ருக்கோம் அப்படின்னாலும், குழந்தை ரொம்ப கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆகுது, குழந்தை இன்னும் பிறக்கல அப்படின்னு சொன்னால் கூட கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கோயிலுக்கு போ கோயிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே என்ட்ரன்ஸ்லேயே ஸ்ரீதேவி பத்ரம் பத்ரகாளி அம்மன் உடைய சிலை இருக்குது. அந்த அம்மாவை தாண்டின அடுத்தது முப்பத்தி ரெண்டு கரங்களுடைய அங்காளம்மனுடைய ஆதி பராசக்தி முப்பத்தி ரெண்டு கரங்களுடைய காட்சி தராங்க. அவங்கள தாண்டினதுக்கு அடுத்து அப்படி கொஞ்சம் பக்கத்துலேயே ஸ்ரீ தேவி வீரமாகாளி அம்மனுடைய கோவில் சன்னதி இருக்குது. இவங்க தான் மூலவர் சன்னதி. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். கண்டிப்பாக சென்னையில் இருக்கீங்கன்னா ஒரு நாள் போயிட்டு வாங்க. இங்கே அருள்வாக்கு கூட சொல்லுவாங்க. எல்லாமே அப்படியே கண்டிப்பாக நடக்குது. உங்களுக்கு உடம்பு முடியல, ஃபேமிலியில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா ஒரு வாட்டி இங்கே வந்துட்டு போங்க. கண்டிப்பாக மாற்றம் தெரியும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் அருள்வாக்கு சொல்லுவாங்க. ஏழு மணிக்கு காலையில் ஏழு மணிக்கு டோக்கன் தராங்க அருள்வாக்குக்கு. கோவிலை சுற்றி வரக்கூடிய பிரகாரம் இது. நவக்கிரகங்கள். இப்போ தான் சித்ரா பௌர்ணமிக்கான திருவிழாவும் முடிஞ்சுது. தீமிதி திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து நாள் உற்சவம் ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்துகிறாங்க. நவக்கிரகங்களை தாண்டின உடனே அம்மனுடைய இன்னொரு ஒரு கண்ணாடி பாக்ஸ்குள்ளே அம்மா இது வச்சுருக்காங்க, கண்ணாடி ரூம்குள்ளே. இங்கே இருக்கக்கூடிய சுவாமிகள் ஒவ்வொருத்தருமே உயிரோடு அப்படியே இருக்க மாதிரி அப்படியே தத்ரூபமாக இருக்காங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். அந்த கோவிலுக்கு நம்ம போயிட்டு வந்தாலே பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்கும். காலபைரவர் சன்னதி. காலபைரவரை தாண்டின உடனே ஐயனார் பக்கத்துலேயே ஐயனார் இருக்கார்.
ஐயனாருக்கு பக்கத்துலேயே இன்னொரு ஒரு சாமி சன்னதி இருக்குது. நம் இங்கே நம்ம எலுமிச்சைப்பழம் அதெல்லாம் கோவிலுக்கு வாங்கிட்டு போனால் கூட அம்மன் பாதத்தில் வச்சு நமக்கு தருவாங்க. ஒன்று நம்ம அஞ்சு எலுமிச்சைப்பழம் எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். ஒன்று நம்ம வீட்டு நிலவாசலில் கட்டுறதுக்கு, ஒன்று நம்மளுடைய பீரோவில் லாக்கரில் வைக்கிறதுக்கும், ஒன்று நம்ம வீட்டில் இருக்க எத்தனை பேர் இருக்கோமோ அவங்கெல்லாம் தலைக்காணி கீழே வச்சு படுத்துறதுக்கு படுத்துக்கணும். மிச்சம் வந்து நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கலாம். உடம்புல ஏதாவது பிரச்சனை, வீட்டில் சும்மா சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போயிட்டு ஒரு சும்மா நீங்கள் ஒரு வாட்டி போயிட்டு வந்துட்டிங்கனாலே பயங்கரமான பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். இது வரைக்கும் போகலன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க ஒரு வாட்டி. லொக்கேஷன் ஏதாச்சும் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் லொக்கேஷன் சென்ட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். அடுத்து நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் திரும்பி மீட் பண்ணலாம். பாய் பாய்.